வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அண்மை தகவல் ரொம்ப கொஞ்சம் முக்கியமான தகவல் தானே. ஞானசேகரன் விஷயம் அப்படின்னாலே தமிழ்நாடகம் உற்று நோக்கும். அந்த எஃப்ஐஆர் வந்து வெளியான விதம், அந்த எஃப்ஐஆர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்ட சட்டத்தினால தான் லீக் ஆச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணிடம் பெற்ற வாக்கு மூலம் அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விரைந்து திமுக தமிழக அரசு வந்து உடனே நடவடிக்கை எடுத்தாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை, கைது பண்ணிட்டாங்க. அதை வந்து நம்ம அந்த சார் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதை வந்து இன்னும் வந்து பிஜேபி நினச்சா அதை கொடுத்துருக்க முடியும். அப்போ உண்மையிலேயே அப்படி சார் இருந்தால் பிஜேபி சும்மா விட்டுருக்காது. ஏன்னா மகளிர் ஆணையம் வேறு வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எஃப்ஐஆரை குறித்து நிறையா தகவல்கள் வந்தது. எஃப்ஐஆரை யார் கசிய விட்டது? கசிய விட்டது தப்பு தான், வெளியில் வந்திருக்கக்கூடாது. ஏன்னா அடையாளங்கள் பாதுகாக்கப்படணும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ எஃப்ஐஆர் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் அபிராமிபுரத்தை சேர்ந்த காவல் துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பேர் சேர்த்துருக்காங்க. ஏன்னா அவர் தான் அந்த எஃப்ஐஆரை வந்து வெளியில் வச்சது, வெளியே விட்டது. அதற்கு ஏன்னா ஏற்கனவே கோர்ட்டில் போய் சொன்னது தான் தமிழ்நாடு அரசு, அதை பற்றி நாங்கள் விசாரிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீதிமன்றம் கேட்டது, அது வந்து இல்லை இல்லை அது வந்து கசிய விடப்படலை அப்படின்னு சொன்னீங்க, கசிய விடப்படாத போது எதற்கு இந்த விசாரணைன்னு கேட்டாங்க. ஒரு குற்றத்தை வந்து பதிவு பண்ணும்போது இப்போ இருக்க டெக்னாலஜி பிரகாரம், ஒன்றிய அரசு கொடுத்த பிரகாரம் எஃப்ஐஆர் நீங்கள் போட்டிங்கனாலே அது எல்லார் பார்வைக்கு வந்துடும். ஆனால் இந்த மாதிரியான வழக்குகளில் அதை வந்து செய்யலாமா, செஞ்சிருக்கக்கூடாது, இது யார் தப்பு தவறு இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய ஒரு வேண்டுகோள். இதற்கு இன்றைக்கி ஒரு தீர்வு காண்டிருக்காங்க. அபிராமபுரத்தை சேர்ந்த அந்த காவல்துறை, அவர் பேர் நம்ம சொல்ல விரும்பலை, ஏன்னா வரப்போகுது, அவரை வந்து அந்த இதில் சேர்த்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்குறோம். ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் பல பொறுப்புமிக்க காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது சில பேர் பண்ண ஒரு சின்ன தவறு தான், ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த மாதிரி இருக்கவர்களை விசாரணையில் சேர்த்தாதான் காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும். அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திராவிட மாடல் ஆட்சியை பற்றி நம்ம நிறையா பேசும்போது ஞானசேகரன் அவர்களுக்கு விரைந்து தண்டனை வாங்கி கொடுத்தால் திமுகவுடைய மதிப்பு ரொம்ப பெருகும். நம்மளே திமுகவை நிறையா விமர்சிச்சு வச்சுருக்கோம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பொள்ளாச்சியில் நீங்கள் ஏழு நாளைக்கு அப்புறம் தான் வந்து அவர் எஃப்ஐஆர் போட்டீங்க, நாங்கள் முதல் நாளே போட்டோங்கிறார் சிஎம். நம்ம என்ன கேட்டோம்னா, அவர் திமுக அனுதாபி அப்படின்னு ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் தான் சிஎம் சட்டசபையில் சொல்கிறார். முதல் நாளே சொல்வது என்ன, எந்த ஏன் இந்த தயக்கம்? அவர் திமுக உறுப்பினர், அவர் மாணவர் அணியில் வந்து அவருக்கு பொறுப்பு கொடுக்கறதுக்கு லிஸ்ட்டு போயிருக்குது, அதெல்லாம் வெளியில் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அமைச்சர் கூடலாம் வீட்டிலலாம் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு, எல்லாம் பொது வெளியில் வந்துருச்சு. அப்போ ஏன் இவ்வளோ ஒரு குளறுபடி? அவர் இன்னொன்று என்னென்னா, முதல் நாள் அவர் போகிறாரு, அவரை விசாரிச்சுட்டு விட்டுறாங்க. ரெண்டாவது நாள் போகிறாரு, அவங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு விட்டுட்டு எப்போ வருவேங்கிற அளவுக்கு கேட்டு வராங்க. அப்போ என்ன எங்கே போயிட்டுருக்குது?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு வீடு வந்து இது கோயில் நிலம் அது நிலம் நிறைய வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் மேட்டர் வந்தோடனே அதை விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தந்தை பெரியார் மேட்டர் வந்தோடனே விட்டாச்சு. பாதிக்கப்பட்ட அந்த பெண் பாராட்டத்தகுந்தது. ஏன்னா தனக்கு நடந்த கொடுமை இவ்வளோ தைரியமாக சொல்கிறது மிகவும் பாராட்டத்தக்கது. தமிழ்நாடு அரசு இப்போ ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, அதுக்கு ஆளுநர் ஒப்பு, அதுவும் பாராட்டத்தக்கது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எஃப்ஐஆர் வெளியானது யாராலும் மன்னிக்க முடியாத குற்றம், இனிமேல் நடக்கக்கூடாது. இப்போ அவர் பேரை சேர்த்தது ஒரு நல்ல முன்னுதாரணமாக தான் நம்ம நினைக்கிறோம். யார் எது பண்ணியிருந்தாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். திமுக இந்த இரநூறுங்கிறாங்கல்ல, அதற்கு முதல் படியாக நிறைய நலத்திட்டங்கள்லாம் பண்ணுறீங்க. அதையும் தாண்டி இப்போ எப்படி ஆர்ஜி கேர் விஷயத்தில் தண்டனை வாங்கி கொடுத்து மேலும் மம்தா விடாப்பிடியாக இருக்காங்களோ அதே போல் இந்த குளிர்பான இது விஷயத்தில் அந்த பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்களே அதுபோல் இவருக்கு உச்சபட்ச தண்டனை தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் முக்கியம். விரைந்து சார்ஜ் ஷீட் போட்டு விரைந்து நடவடிக்கை எடுத்து இதை பக்காவாக கொண்டு போய் பக்காவாக போனால் திமுகவுடைய மரியாதை மேலும் கூடும், வருபவர்களுக்கு ஒரு பயம் வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.